தமிழ் சினிமாவில் வித்தியாசமான படங்களை இயக்கி முன்னணி இயக்குநராக வலம் வருபவர் ram. இவர் இயக்கத்தில் கடந்த 2013ஆம் ஆண்டு வெளியான படம் thangameengal. இயக்குனர் ram 6 வருட இடைவேளைக்கு பிறகு இயக்கிய படம்தான் thangameengal. இந்த படத்தில் அவரே கதையின் நாயகனாகவும் நடித்திருந்தார். தந்தை மகள் இடையிலான பாசத்தை அடிப்படையாக கொண்டது இந்த படம். பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வெளியான இந்த படம் சிறப்பான வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பாக ram மற்றும் குழந்தையாக நடித்திருந்த சிறுமி சாதனாவின் நடிப்பு பலரின் பாராட்டுக்களை பெற்றிருந்தது. இந்த படத்திற்கு பிறகு ram இயக்கிய peranbu என்ற படத்தில் mammootty யின் மகளாக நடித்திருந்தார் நடிகை sadhana. இந்த படத்தில் இவரது நடிப்பு அனைவராலும் பாராட்டப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வளவு சிறுவயதில் இப்படி ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளாரே என்று அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார் sadhana. peranbu படத்திற்கு பிறகு திரைப்படங்களில் இவர் நடிக்கவில்லை. சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருக்கும் sadhana அவ்வப்பொழுது புகைப்படங்கள் மற்றும் வீடியோ பதிவுகளை வெளியிட்டு வருகிறார். பெரும்பாலும் இவர் வெளியிட்டுள்ள பதிவுகள் அனைத்துமே டான்ஸ் தொடர்பான பதிவுகளாக இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.